எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பை வந்து நம்ம எல்லாத்து வீட்லேயும் கண்டிப்பாக வச்சுருக்கணுங்க. இது வந்து ஒரு பாதுகாப்பு கவசம்னு கூட சொல்லலாம். இந்த வசம்பை வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிறந்த உடனே கையில் கட்டி விடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து அதை சப்பும் போது குழந்தைங்களுக்கு ஜீரணத்தன்மை நல்லாயிருக்கும், தூக்கம் நல்லா வரும். அதுக்காக இது கையில் கட்டி விட்ருப்பாங்க. இந்த ஜ வசம்பை வந்து நல்லா சுட்டு அந்த புகையை வந்து நம்ம சுவாசிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாய்வு கோளாறு இருந்துச்சுனாலும் சரியாயிரும். அடுத்தது நமக்கு ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு இதெல்லாம் இருந்துச்சுனாலும் சரியாயிடும். அடுத்தது வசம்பை நசுக்கி நசுக்கிக்கோங்க. தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை நம்ம குடிக்கும்போது ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு, இருமல் எல்லாமே சரியாயிடுங்க. அடுத்தது வசம்போடு வசம்பு எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து பூண்டு ஒரு பல் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் கொஞ்சோண்டு வெல்லம் நசுக்கி வெல்லத்தோடு சேர்ந்து நம்ம மென்று சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா குடல்ல இருந்து பூச்சிகள்லாம் இறந்து மலம் வழியாக வந்துடும். அடுத்தது வாரம் ஒரு முறை வந்து நீங்கள் ஒரு சிட்டிகை வசம்பு பொடியை வாயில் போட்டு நல்லா வெந்நீரை குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வசம்பு வந்து பசியை தூண்ட ஆரம்பிச்சிடும். வாந்தி குமட்டல் இருந்தாலும் சரியாயிடும். அதே மாதிரி எப்பேற்பட்ட உடலில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து க்யூர் பண்ண ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிடும். அடுத்தது ஒரு வெள்ளை துணியில் நல்லா வசம்பை நல்லா கட்டி தலையணை கடியில் வச்சுட்டு நீங்கள் படுக்கும்போது உங்களுக்கு அந்த கெட்ட கனவு எதுவுமே வராது. அதே மாதிரி குழந்தைங்க வந்து நடு ஜாமத்தில் பெட்டில் யூரின் போகிறாங்க அப்படின்னாலும் அது போக மாட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வசம்பு ஒரு குச்சி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா கருப்பாக வந்து வந்து வ வறுத்துருங்க. வறுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி வந்து பொரிச்சிக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கருப்பு கலரில் வந்துடும். அதை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து ஒரு கொட்டாங்குச்சியில் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகும்போது குழந்தைங்களுக்கோ இல்லை நீங்களோ தடவிக்கிட்டிங்கன்னா திஷ்டி, பில்லி, ஏவல், சூனியம் எதுவுமே உங்கள் பக்கத்தில் அண்டாதுங்க. அடுத்தது வேப்பிலை ப்ளஸ் வசம்பு ரெண்டையும் நல்லா வந்து காய வச்சு தேங்காய் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு பொடியாக்கி தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா காய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் இதையே வந்து தலையில் நீங்கள் தடவும் போதும் உங்களுக்கு வந்து பொடுகு தொல்லை இருக்காது. வாரம் ஒரு முறை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வசம்பை வந்து நல்லா கருக்கி விட்டு வீடு பூரா புகை போடுங்க. அந்த கருக்குனதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதில் கொஞ்சோண்டு நெய்யை ஊற்றி குழப்பி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எங்கேயாவது போகும்போது நீங்கள் வச்சுக்கும் போது உங்களுக்கு வந்து திஷ்டி, நீங்கள் போகிற காரியம் வெற்றி அடைகிறது எல்லாமே நிறைவேறுங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.